சென்னையில் கடவுளே வந்தால் கூட எட்டரை மணிக்கு மேலே பார்க்க மாட்டான் காலை வரைக்கும் அவர் இருக்க சொல்லு காலையில் பார்ப்போன்னுவாங்க ஆனால் மணி ஒன்பதரை மணிக்கு ஒரு மகிழ்ச்சி உரை ஒரு எழுச்சி உரை இரண்டையும் கேட்டு ஆனந்த பரவசத்தோடு அமர்ந்திருக்கக்கூடிய உங்களுக்காகத்தான் இரண்டு நாட்களாக என்னால் பேசவே முடியவில்லை உங்கள் பேர் என்ன கேட்டால் கூட எழுதி தான் கொடுக்கணும் போலது அப்படி இருந்தது வாய்ஸ் அதில் ஒருத்தர் நான் இந்த ரெண்டு நாளில் சரியாக்கி பிரபலமான கேகேஆர் டாக்டர்கிட்ட கேட்டு ஃபோன் பண்ணி மாத்திரையெல்லாம் வாங்கி சரியாக இன்னும் கடவுளே நாளைக்கு பெரம்பலூரில் பேசணுன்னு நான் நினைக்கிற போது ஒருத்தர் நண்பர்கிட்ட என்ன சார் இப்படி ஆகிடுச்சு குறைஞ்சபட்சம் அஞ்சு நாள் ஆகும்னா நானே ஒரு நாளில் சரியாகணும்னு நான் நினச்சிக்கிறேன் இவனுக்கு சொன்னது தப்பாக போச்சு ஏன்னா அதிர்ச்சி வைத்தியத்தை கொடுக்கறதுக்கு தான் நம்மக்கிட்ட நிறைய பேர் இருக்கும் அதனால தான் போகிற இடங்களில் கூட நான் சொல்கிறது ஒரு நோய்க்கு கூட உணவு காரணம் என்று டாக்டர் சொல்லுவார் நான் சொல்கிறேன் உணவை விட உணர்வு தான் மிக மிக முக்கியமானது நீங்கள் பதற்றப்பட்டு பாருங்கள் வார்த்தைகளை தடுமாறும் இப்போவும் சொல்கிறேன் உங்களுக்கு அன்பாக சொல்கிறேன் அது அன்பென்று குட்டுமுறை சேனார் அன்பாக சொல்கிறேன் சுகர் வந்துடுதுன்னே கவலைப்படாதீங்க அது ஒரு பற்றாக்குறை அவ்வளவுதான் நோய் கிடையாது அது வய வளராமல் இருக்கணும் அதிகமாகாமல் இருக்கணும்னா இன்னொரு சுகர்காரங்கிட்ட பேசாதீங்க நிஜம் நான் வேணால் சொன்னதை டெஸ்ட் பண்ணி பாருங்கள் நாளைக்கு காலையில் ப்ளட் டெஸ்ட் எம்டி ஸ்டமக்கில் எவ்வளோ இருக்குதுன்னு பாருங்கள் பார்த்துட்டு ஒரு மேற்படி சுகர்காரங்கள்ட்ட உட்காந்து ஒரு அரை மணி நேரம் பேசுங்க அவன் அதை தவிர வேறு எதையும் பேச மாட்டான் பேசி உங்களுக்கு எவ்வளோ ஏறி இருக்குதுன்னு அப்புறம் போய் டெஸ்ட் பண்ணி பாருங்கள் ஏற்றாமல் போக மாட்டான் உணர்ச்சி வசப்படுகிற போதுதான் மனிதன் உண்மையிலிருந்து புரள்கிறான் அதனால் தான் கொண்டு அவனை என்று சொல்வதற்கு பதிலாக பொற்கொள்ளன் சொன்ன வார்த்தையை கேட்டு ஊடல் கொண்டு போகிற கோப்பெருந்தேவியனுடைய ஊடலை தீர்ப்பதற்கு ஒரு வாயில் கிடைத்துவிட்டது என்று உணர்ச்சி வசப்பட்டதனால்தான் வா என்று பிறழ்ந்து சொல்லிவிட்டான் உணர்ச்சி வசப்படக்கூடாது அதுதான் முக்கியமானது இது நம்ம அதுதான் நான் சொன்ன கற்றது கடுகளவு இப்போ படிக்கிறது போகிற ஐயா சொன்னாங்க மணிமேகலை பற்றி இன்றைக்கி தமிழ்நாட்டில் இலக்கிய பேச்சாளர்கள் கூட தொடாத சப்ஜெக்டை என் தம்பி ஸ்டாலின் தொட்டிருக்கிறாருன்னா நான் சந்தோஷப்படுறேன் என்ன அருமையான பா நூல் தெரியுமா அது நேரம் இல்லாதனால அவர் விரிவாக போகல உள்ள மணிபல்லவ தீவிலே ஆபூத்தரனால் வீசியறியப்பட்ட அக்ஷய பாத்திரம் அது அதை போடும்போது என்ன சொன்னான் தெரியுமா கடனரி மாந்தர் கையில் கிடைக்க என்ன தொடர் தெரியுமா அது கடனரி மாந்தர் கையில் கிடைக்கன்னு போட்டான் பின்னால் தான் கிடைத்தது இன்னைக்கு அந்த மாதிரி ஒரு மணிமேகலை அல்லது ஒரு மணிவண்ண அந்த தீவில் நிற்கிறான் ஒரு அட்சய பாத்திரம் கிடைக்குது அவன் என்ன பண்ணுவான் உடனே ஃபாஸ்ட் ஃபுட்டு ஆரம்பிச்சிருவான் அதனால் தான் அவன் கடனறி மாந்தர் கையில் கிடைக்கணும் இது எனக்கல்ல இது உலகத்திற்கு என்று அண்ணன் ஐயா சகோதரர் ஸ்டாலின் சொன்னது குணசேகரன் சொன்னது போல சிறை கோட்டத்தையும் அறக்கோட்டமாக மாற்றினாள் சிறையில் உள்ள கைதிகளை குழுக்கணும் சோறு போட்ட அன்றைய அன்னை தெரசா அவர்தான் நம்மக்கிட்ட எல்லாமே இருக்குது இதை நம்ம படிக்கிறதில்லை கற்றது நான் என்ன நினச்சிங்கிறேன் தெரியுமா அஞ்சு சப்ஜெக்டை கொடுத்து படிக்க வச்சு மனப்பாடம் பண்ணி எழுத வச்சு பாஸ் பண்ண வச்சு அவனை வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணுறதுல தான் நமக்கு நோக்கமாக வரும் வருத்தமாக இருக்குது இங்கே நிறைய என்னுடைய குடும்பத்தை சார்ந்த ஆசிரியர் பெருமக்கள் இருப்பாங்க இன்றைக்கி ஆசிரியர்கள் படுற பாடு என்னன்றது உங்களுக்கு எல்லாேருக்கும் தெரியும் அதுவும் அரசு பள்ளி ஆசிரியர்கள்னா படாத பாடு கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது சார் காலம் சமூகம் எப்படி மாறி கிடக்குதுன்றதுக்காக சொல்கிறேன் சேலத்துலேருந்து ஒருத்தர் ரெண்டு பேர் எனக்கு ஃபோன் பண்ணார் சார் நீ எல்லாம் ரெண்டாயிரத்தி ஆறில் சந்தோஷமாக ரிட்டையர் ஆகிட்ட நான் படுற கஷ்டம் எனக்கு தான் தெரியும் அப்படின்னா கஷ்டம் படுறேன்னு ஆறாம் கிளாஸ் சேர வந்தவனை ஏதாவது ஒரு கேள்வி கேளு ஹெட் மாஸ்டர் ஒரு நல்ல குடிமகனுக்கு என்னடா வேணும்னு கேட்டேன் ஊரு சார் அதே செக்ஷனில் என்ன போட்டாங்க சார் அதான் சார் பெரிய கவலை அந்த மனுஷன் வருஷம் பூரா கஷ்டப்பட்டுருக்குது மாதா பிதா கருவறை குரு வகுப்பறை கருவரையும் வகுப்பறையும் தான் ஒரு இளைஞனையும் ஒரு இளைஞர் உலகத்திற்கு உருவாக்கி தருகிறது இன்னைக்கு கருவறை எப்படி இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியும் இன்னைக்கு ஜீவன் நாடியாக வகுப்பறை தான் காப்பாத்திட்டு இருக்கு அது கூட அந்த அஞ்சு சப்ஜெக்டை மனப்பாடம் பண்ணி நம்ம என்ன ஒரு பார்வையை மாறி போச்சிங்க நமக்கு கல்வி உலகத்தில் நான் பாடம் மூலம் ஆசிரியராக இருந்தவன் ஏழாம் வகுப்பு எட்டாம் வகுப்பு தமிழ் பாடத்தை தயாரித்தவன் நான் தான் அப்படி நான் தயாரிக்கிற போது ஒரு செய்தி கூட அவனுக்கு அறிவே வேண்டாம் அறிவு பற்றி செய்திகளே கிடையாது எல்லாமே அறம் சார்ந்த செய்திகளைத்தான் நான் பாடமாக வைச்சேன் அறிவுக்கும் அன்புக்கும் நோ வேறுபாடு சொல்லட்டுமா நம்ம அனுபவத்திலேருந்தே சொல்கிறேன் அறிவே வளராமல் அன்பு நிறைந்திருக்கிற காலத்தில் என்னாவது தெரியுமா குழந்தைங்கள் நல்லா பார்ப்பீங்க அம்மாவும் அப்பாவும் குழந்தைகளோடு கொஞ்சம் மகிழ்வாங்க உங்கள் கடந்த காலத்துக்கு போங்க அண்ணன் தங்கச்சி அக்கா தம்பி அண்ணன் தம்பி எல்லோருப்பான் ஓடி போய் அம்மா மடியில் ரெண்டு படுத்துக்கும் அப்பா மடியில் படுத்துக்கும் எங்கள் அம்மா அம்மான்னு ரெண்டும் ஓடி போய் அவன் ரெண்டு பேரும் பையனை அப்பா மடியில் போகுது எங்கள் அப்பா எங்கள் அப்பான்னு இது அன்பு நிறைந்த காலம் அறிவு வளர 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 சம்பாதிக்க தொடங்கிய பிறகு இதே பிள்ளைகள் இது உங்கப்பா இது உன் அம்மான்னு அவங்க பிரிச்சுக்கிட்டு ஒப்படைச்சிக்கிறாங்க பார்த்தீங்களா இதுதான் இன்னைக்கு இருக்கிற அவல நிலை உண்மையா இல்லையா அந்த அன்பு கடைசி வரைக்கும் வரல சார் அதைத்தான் அவர் அன்பென்று கொட்டு முறை செய்ய அன்புக்கு நிகரானது உலகத்தில் என்ன இருக்கு அதனால்தான் அருட்பிரகாச வள்ளலாரி உதாரணம் சொன்னார் வாடிய பயிரை போதெல்லாம் வாடினேன்னார் பயிர் வாடுறதுக்கு மட்டும் அவர் வாடல பயிர் வாடிட்டா உயிர் வாடிடும் அவருடைய சித்தாந்தமே தனி சபை சங்கம் சாலையை தோற்றுவித்த பெருமாள் இருநூறாவது விழாவில் இருநூறாவது அந்த பிறந்த விழாவில் வடலூரில் போய் நான் பேசுகிற பாக்கியம் எனக்கு அன்னைக்கு நிறைவு விழாவில் கிடைத்தது வடலூர்ல பேர் தூண்டிலும் வலையும் கண்டு துடித்தேன்னர் அந்த படிப்புல அது வரணுங்க மனிதநேயம் வராத படிப்பு அன்பை கையில் எடுக்காத படிப்பு அறத்தை தொடாத படிப்பு எதுக்கு வெறும் அஞ்சு சப்ஜெக்டை மனப்பாடம் பண்ணு மனப்பாடம் எங்கள் ஆசிரியர் பெருமக்கள் கட்டப்பட்டு இருக்கிறார்கள் அவர்கள் கைகள் கட்டப்பட்டு இருக்கிறது ஒரு பத்து நிமிடம் கூட பதினைஞ்சு நிமிடம் கூட அவனோடு பேசுகிறது கூட அவங்களுக்கு நேரம் இல்லை சார் இதை விட ப்ரைவேட் காலேஜை இப்போ ஸ்கூலில் ரொம்ப நெருக்கடி ஏன்னா அவங்க ஒரு போட்டி உலகம் என்ன போட்டி ஆயிடுச்சு யார் ஃபர்ஸ்ட் எடுக்கிறான் யார் செகண்ட் எடுக்கிறான் எந்த ஸ்கூல் ஸ்டேட் ஃபஸ்ட்டு வருது நான் கேட்குறேன் ஒரே ஒரு சர்வே பண்ணி கேட்குறேன் கடந்த பத்தாண்டுகளில் ஒரு லிஸ்ட் எடுங்க பிளஸ் டூலையும் டென்த்லையும் ஃபர்ஸ்ட் வந்த செகண்ட் வந்த பையன்லாம் எங்கே இருக்கிறான்னு பாருங்க எங்கேயுமே உங்களால் கண்டுபிடிக்க முடியாது அவன் அவன் தன்னை பார்த்துக்கிட்டு ஓடிடுறான் சார் ஐம்பது மார்க் அறுபது மார்க் எடுக்கிறவன் தான் இந்த மண்ணுக்கு உழைச்சிக்கிட்டு இருக்கிறான் சார் இப்படி பாருங்க ஐயா ஹண்ட்ரட் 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 எங்கள் தெருவில் ஒரு பையன் ஆகிட்டான் ப்ளஸ் டூவில் இன்னொன்றுங்க தயவு செஞ்சு நம்ம எதை கற்கணும் உங்கள் பிள்ளையை உங்கள் பிள்ளையாக தான் கற்றுக்கணுமே தவிர இன்னொரு பிள்ளையோட கம்பேர் பண்ணாதீங்க ஒப்பீடு பண்ணவே பண்ணாதீங்க அதை அவங்ககிட்ட பேசாதீங்க ப்ளஸ் டூவில் ஃபெயிலான பையன் சொன்னான் சார் அப்பா கேட்டார் ஃபெயில் ஆகிட்டா போச்சு அவமானம் அவ நான் ஒழுங்காக தான் இருந்திருப்பேன் உன்னால் தான் நான் ஃபெயிலான அளவுக்கு கொண்டு போயிட்டேன் நான் என்னடா பண்ணுவேன் நீ ஃபெயிலானதுக்கு எது ரூட்டு பொண்ணை பார் என்னமா படிக்குது எதிர் ரோட்டு பொண்ணை பார் என்னமா படி வருஷம் பூரா அதை பார்த்தே நான் ஃபெயிலாக போட்டேன் நீ சொல்லாமல் இருந்தால் நான் ஒழுங்காக பச்சு சார் சின்ன விஷயம் தான் அதில் எவ்வளோ பெரிய விஷயம்ங்குதுன்னு கொஞ்சம் யோசிங்க நீங்கள் எதையுமே தூக்கி போட்டுக்கூடாது சின்ன விஷயம் பெரிய விஷயம்ன்றது கிடையாது சார் தேனாம்பேட்டை சிக்னலில் என் இப்போ ஸ்டூடெண்ட்டு தான் அங்கே டிராஃபிக் இன்ஸ்பெக்டர் எப்பவுமே நான் இந்த திட்டி நகர் பஜார் அந்த பாண்டி பஜாரில் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அப்படி வந்தேண்ணே காரில் ஒரு சமயம் நான் அப்படி தான் பார்த்தேன் அவன் அங்கே தான் நின்றுந்தான் டோரை இறக்கிட்டு புருஷோத்தமாக நல்லாயிருக்கு இடாண்ணே ஐயா தெய்வமே எத்தனையோ வருஷம் ஆச்சு எயித்து பி செக்ஷனில் படித்தேன் இன்னும் ஞாபகம் வச்சுங்கிறியா ஆனால் நான் உங்களையும் நான் ஞாபகம் வச்சுக்கிறேன் மறப்பண்ணா நீங்கள் அன்றைக்கி சொன்னபடியும் என் வாழ்க்கையில் நடந்து போச்சுமா இன்னடா அண்ணன் ஒரு நாளைக்கு நீ நடுத்தரில் நிப்படா நிப்படா மூணு வருஷமாக இங்கே தான் நிற்கிறேன் எவ்வாறு கஷ்டத்தை கூட இஷ்டமாக பார்க்கணும்னு அன்றைக்கி சொன்னது அதனால தான்டா இதே நீ ஹியூமர் ஆக்கணுன்னு அன்றைக்கி பேசுகிற மாதிரி பேசுகிறீங்க சார் எதுக்கு சொல்கிறேன்னா இன்னொரு சமயம் நான் அந்த பக்கம் வரும்போது அதே புருஷோத்தமாக தான் நிற்கிறான் இறங்கி வந்து மேக்கே ஒரு ஆள் ஒரு ஸ்டெப்பு கூட எடுத்து வைக்க மாட்டேன்றான் சார் டபுள் ஆள் இல்லை ட்ரிபிள் ஆள்ல இருக்கிறான் அவன் ஃபுல்லாக போட்டுட்டு டிராஃபிக்கே ஜாம் ஆகுது ஓடா போடான்னு இழுத்து விட்றாரு அப்போ கூட நவர மாட்டான் கையில் ஃபுல் பாட்டில் காலி பாட்டில் ஃபுல் பாட்டிலு அவரே கேட்டார் ஏண்டா காசு கொடுத்து நான் வாங்கினேன் ஆமாம் வீட்டில் போய் உக்காந்து கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட வேண்டியது தானே எதுகிடா ஃபுல்லாக ஏற்றிட்டு என் உயிரை வாங்கிறேன்னு ஃபுல்லாக சாப்பிட வேண்டிய அவசியம் வந்து அப்படி என்னடா அவசியம் மூடி தொலைஞ்சு போச்சேன்னான் இது என் காதலில் உழ்ந்துது நமக்கு அவன் சொல்கிறது சின்ன காரணமாக தெரியுது ஆனால் அவனை பொறுத்தவரையில் அதுதான் பெரிய காரணம் மூடி இருந்திருந்தால் அதை மூடி வச்சு பத்திரமா வச்சிருந்துருப்பான் அப்படியே வச்சால் அது கீழே ஊற்றிக்கிறத விட நாம் ஊற்றிக்கொடனும் ஊற்றிக்கணும் அதில் காரணங்களை நம்ம ஆராய்ச்சி பண்ணோம் சின்ன காரணம் இல்லை பெரிய காரணம் தயவு செஞ்சு புஸ்தகத்தில் இருக்கிறத விட வெளி உலகம் நமக்கு பாடத்தை அனுபவ பாடமாக க கற்பித்து கொடுக்கும் எதிலிருந்தும் எதையும் கற்கலாம் இல்லையா எதிலிருந்தும் எதையும் கற்கலாம் அதுக்கு நம்ம தயாராகணும் சார் என்ன புத்தக திருவிழாவுக்கு வந்திருக்கோம் அந்த நாளில் புத்தக காட்சின்னு வச்சுருப்பாங்க தெரியுமா அந்த புத்தக காட்சி என்பதையே புத்தக திருவிழா என்று சொல் மாற்றம் செய்து இன்றைக்கு நாடு முழுவதும் வலம் வருவதற்கு காரணமே ஸ்டாலின் குணசேகரன் தான் கோயில் திருவிழாவில் எல்லாம் போனால் சட்டி பானை வாங்கும் கிராமத்தில் பார்த்தீங்கன்னா சட்டி பானை மத்து முரம் எல்லாம் வாங்கி போகும் கிராமத்தில் அதே மாதிரி புத்தக திருவிழாவுக்கு வந்து புத்தியை வளர்க்குற அறிவு வளர்க்குற புத்தகத்தை வாங்கும் ஆனால் இப்போ வர்றவங்கெல்லாம் நான் பார்க்குறேன் கடையில் இருக்கும் இருக்கும்போதே செல்ஃபேன்னு பேசுகிறான் புத்தகம் வாசிக்கலாம் வா என்று அழைக்கிறது புத்தகம் வாசிக்கலாம் வா என்று அழைக்கிறது செல்போனோ வா சிக்கலாம் என்று அழைக்கிறது இதெல்லாம் மாட்டினான்னா எமையான் வேண்டாம் இல்லை தாய்மார்கள் கோச்சிக்கப்படாது ராத்திரி பன்னெண்டரை மணிக்கு மிட் நைட்டில் ஒரு அம்மா மேக்கப் பண்ணுது பவுடர் அடிக்குது பொட்டு வைக்குது பூ வைக்குது லிப்ஸ்டிக் அடிக்குது வீட்டுக்கு எழுந்து எழுந்து மூச்சுக்கணும் ஏண்டி ஏண்டியிருந்த ஆர்ப்பாட்டம் யார் ஒன்று பார்க்க போகிறாங்க எதுக்கு இவ்வளோ ஆய மூடும் படு நானே ஃபேஸ் லாக்கு வச்சுக்கிறேன் செல்லில் அது ஊத்து பார்த்தா ஓப்பன் ஆக மாட்டேன்னுது அது மேக்கப்போடு தான் அது ஓப்பன் ஆகும் போலகுது அதுக்காக நான் இந்த நேரத்தில் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டுங்கிறேன் உனக்கு என்ன சரி போகு போய் படு அவன் போய் படுத்துட்டு மறுபடியும் சிரிக்கிறான் அம்மா சத்தம் கேட்டுது யார் மறுபடியும் சிரிக்கிற எதுக்குன்னு கேட்டு என்னை கோபப்படுத்த இல்லடி ஒரிஜினல் மூஞ்சி செல்லுக்கே பிடிக்கல நான் பத்து வருஷமாக கூட குடும்பம் பண்ணுறேன்னே என்னை இனிமேலாவது கருணியோடு பாரு நாம் எதை சாமி படித்தோம் உறவுகள் படித்து கொடுத்தது இப்போ கருவிகள் வேற எங்கேயோ கூட்டிட்டு போகுது உறவுகள் கரங்களை பிடித்து கொண்டு வளம் வந்தோம் பல அரிய செய்திகளை சொல்லி கொடுத்தார்கள் இன்னைக்கு கருவிகளை கையில் பிடித்து கொண்டு உலா வருகிறோம் ஒரு மண்ணும் தெரியல மனித தன்மை போச்சே சார் மனித தன்மை போயிட்டதே தயவு செஞ்சு இனிமேலாவது இங்கே இருக்கிற பெற்றோர்களுக்கு இந்த புத்தக திருவிழாவில் ஒரே ஒரு நற்செய்தியாக கையில் எடுத்துகிட்டு போங்க தயவு செஞ்சு உங்கள் கால்ல தொட்டு வணங்கி கேட்குறேன் ஒரு நாளைக்காவது உங்கள் பிள்ளைகளோட அது மூத்தவர்கள் பேரன் பேத்திகளோடும் பெற்றோர்கள் பிள்ளைகளோடும் ஒரு அரை மணி நேரமாவது அதுக்குன்னு ஒதுக்கிட்டு பேசுங்க ஐயா ஒதுக்கிட்டு பேசுங்கள் இதை நான் ஃபாலோ பண்ணுறேன் சார் பேசாமல் போனதனால்தான் பல பிரச்சனைகள் விஸ்வரூபம் எடுக்கிறது குறிப்பாக தாய்மார்கள் பெற்றோர்களுக்கு சொல்கிறேன் உங்களை வணங்கி சொல்கிறேன் ஒரு பெண் குழந்தையை பெற்றீர்கள் என்றால் அந்த பெண் குழந்தையை அதிகமாக நேசிங்க அதிகமாக பேசுங்க சில சிக்கல்கள் எங்கே வருது தெரியுமா நீ மூல நட்சத்திரம் நீ அவங்க வந்து பார்ப்பான் உனக்கு செவாதோஷம் இருக்குது செவாதோஷங்குறதுன்னு அதன் சந்தோஷமே போயிடும் ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லை அது ஒரு முடிவுக்கு வாங்க செவ்வாதோஷமாவது மூல நட்சத்திரமாவது எந்த நட்சத்திரம் ஆகுது இருபத்தி நாலு மணி நேரம் தான் நல்ல நாள் தான் அந்த முடிவுக்கு நீ வராம அந்த நட்சத்திரத்தை பிறந்தது அது குற்றமா அது குற்றமா அது உன் வீட்டுல பிறக்கணும்னு அதுவா கேட்டுது யோசித்து பார்க்கணும் சார் அறிவுபூர்வமா சிந்திக்கணும் ஒரு மண்ணும் கிடையாது சார் எவனோ ஒருத்தன் சொல்றான்றதுக்காக கையில் எடுத்துக்கணும் பாவாந்திகளை இம்சப்படுத்தி அது ஒரு முடிவுக்கு வருது இருபது வயசுக்கு மேல செவ்வா தோஷம்னா முடியாதுன்னு அம்மா சொல்லிட்டா அந்த சந்தோஷத்தை நாமே தேடிக்குவோம் அப்படின்னு அது போயிடுது சார் அது இல்லை அப்புறம் அது போயிடுச்சு போயிடுச்சுன்னு கத்தியும் கிடக்கிற ஏதுவாக இருந்தாலும் அப்பா இருக்கிறேன் அம்மா இருக்கிறேன் கவலைப்படாத உன்னை கரையேற்றுவதற்கென்றே நான் காத்திருக்கிறேன் கவலைப்படாதே கண்மணி என்று தட்டிக்கொடு ஊக்கப்படுத்துங்க சார் அப்பா இருக்கிற தைரியத்தில் தான் சார் பெண் குழந்தையே வளருது அது மனசுக்குள்ளெல்லாம் அப்பா அப்பா தான் சார் பெரிய ஹீரோ எந்த பெண் குழந்தைக்கும் தகப்பந்தான் சார் ஹீரோ கல்யாணம் பண்ணி கொடுத்து அடுத்தவங்க வீட்டுக்கு போன பிற்பாடு கூட அந்த பெண்ணு என்ன தெரியுமா சொல்லிருந்தவர் ஆயிரம் என்ன சொல்லி யாரையும் வேணாலும் சொல்லு எங்கள் அப்பாவை சொன்ன நடக்கிறதே வேறேன்னு சொல்லுவார் பொத்தி பொத்தி வளர்த்தமையா அப்பேன் வளர்ப்பல கடவுளுக்கு சமமையா அந்த அப்பேன் தான் அந்த கடவுளே இருக்கிறான்னா அந்த கடவுளே அந்த அப்பனுக்கு தான் அந்த பொண்ணை கொடுத்துருக்குறான் பிள்ளையா என்னை மாதிரி இவன் தான் பாதுகாப்பான்னு நம்பிக்கையில் ஒவ்வொரு வீட்லையும் நடக்கிறது சார் அவங்க த பிள்ளைகள்கிட்ட பேசணும் சார் அதை கற்களே நம்ம படி பாடி படி படி மண்ணா போ மண்ணா போன்னு தான் சொல்லிடுவோம் அவனை மனிதனாகவே வர மாட்டேறான் சார் நான் கேட்குறேன் இங்கே இருக்கிற ஆசிரியர்கள் அத்தனை பேருக்கு நான் சொல்கிறியா பெற்றோர்களுக்கு அத்தனை பேருக்குன்னு சொல்கிறேன் மனப்பாடம் கொடுக்குற பாடத்தை மனப்பாடம் பண்ணிவிட்டு அப்படியே வாந்தி எடுக்கலாம் பாரு பேப்பரில் அவன்லாம் ரிப்போர்ட்டர் மார்க்கு குறைஞ்சாலும் ஒன்றை உருவாக்குகிறான் பாத் அவன் தான் சார் ப்ரொமோட்டர் அவனை நீங்கள் தேடுங்க உங்களுக்கு ரிப்போர்ட்டர் வேணுமா ப்ரொமோட்டர் வேணுமா ப்ரோமோட்டர் வேணும் சார் அவனை தட்டி கொடுங்க சார் அவன் என்ன எழுதுறான் சார் ஒரு கவிஞன் ஆக்குங்க ஒரு தொழிலதிபர் ஆக்குங்க பூழைக்கிறதுக்கு ஆயிரம் வழி இருக்குதுன்னு புத்தியில் அப்பப்போ சொல்லுங்கள் புழைக்கிறதுக்கு ஆயிரம் வழி இருக்குடா பெரிய டாக்டர் மட்டும் தானே இன்ஜினியர் மட்டும் அவன் படிக்கிறான் படிக்கிறோம் போடா ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில் படுறா சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட் அத்தனை ஜாப்லையும் உட்காடுறவன் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் ஸ்டூடெண்ட் தான்ண்டா அதை படுறா நாம தான் சார் தெம்பு கொடுக்கணும் ஊக்கப்படுக்கணும் அப்படி அவன் நம்ம ஒரு மனித தன்மையோடு அவன் மன உறுதியோடு நம்ம உருவாக்கிட்டோம்னா அருமையாக இருப்பான் சார் நான் என்னுடைய முப்பத்தாறு ஆண்டுகள் ஆசிரியர் பண்டிகைகளை சாதித்தது எவ்வளவு நான் சொல்லிக் கொடுத்ததெல்லாம் யாதான் மிட்டாதாரர் வீட்டு பிள்ளை இல்லை மிராஸ்தார் வீட்டு பிள்ளை இல்லை ஸ்கேலஞ்சர் கால்வாய் தள்ளுகிறவர்களுடைய பிள்ளைகள் குடுகுடுப்பைக்காரனுடைய பிள்ளைகள் அந்த ஸ்லம் ஏரியாவில் நான் வாக்கிங் போகும்போது ஒவ்வொரு பிள்ளையும் தட்டி எழுப்பி காலையில் எழுப்பி விட்டுட்டு வருவோம் படிங்கடான்னு சாதித்தேன் எதுக்காக இதை சொல்கிறேன்னா நம்ம நினைச்சா கொண்டு வரலாம் சார் விட்டுட்டா தான் போச்சு பேசணும் பிள்ளைகளோடு ஆனால் என்ன அருமையாக சிந்திக்கிறான் தெரியுமா நான்லாம் ரொம்ப ரசிப்பேன் சார் நீங்கள் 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 யோசிப்பீங்களா பெரிய ரோடில் பைக்கு பறக்குது ஒரு பக்கம் யமஹா ஒரு பக்கம் சுசகி ஒருத்தன் ஒருத்தன் அது பெருசா அது இல்லாமல் பெருசா எவன் வேகம்னு அதிகமாக பறக்கிறான் நமக்கு பயம் வருது பாருங்க உருப்பிடாத்துங்க ரெண்டுன்றோம் ஆனால் அதே ஒரு பையன் ஆறாம் கிளாஸ் படிக்கிற பையன் என்கிட்ட எழுத சுசுகிக்கும் யமஹாவுக்கும் போட்டி ஜெயித்தது ஆம்புலன்ஸ் சார் பாவேந்தர் பாரதிதாசனே விஞ்சிட்டான் சார் அவன் என்ன சிந்தனை பார்த்தீங்களா ரெண்டு பேரும் வேணாம் போனோன்னு என்ன அழகாக எழுதலாம் பாருங்கள் ரொம்ப நீங்கள் ரசிக்கணும் சார் பிள்ளைகளை ரசிப்பது இஸ்லாத்தில் ஐந்து கடமைகளில் ஒன்று என்ன தெரியுமா சதாத்துன்னு ஒன்று இருக்குது அது அங்கே பெருமானார் நபிகள் பெருமானார் சொல்கிறார் ஒரு அன்பான சிரிப்பு கூட ஒரு சதாஸ் அப்படின்றார் ஒரு அன்பான சிரிப்பு கூட ஒரு மனிதனுக்கு செய்கிற மிகப்பெரிய நன்மைன்றார் அதை நாமக்கிட்ட இருந்தால் இருந்தால் தானே அடுத்த ஒன்று கொடுக்க முடியும் நாம் மகிழனும் மற்றவங்களும் மகிழ வைக்கணும் இதுதான் சார் கற்பதிலே தலையான மகிழ்ச்சி அதுதான் நமக்கு இருக்கிற வேதனையை விட அவனுக்கு எவ்வளோ வரும்னு எதிர்பார்த்தா அது படிப்பா சார் நான் ஒரு பல வருஷங்களுக்கு முந்தி தாம்பரம் பகுதியில் முடிச்சூர் ரோடில் ஸ்கூட்டரில் வேகமாக போகிறேன் என்னை ஒருத்தன் ஓவர் பண்ணிவிட்டு என்னை இடித்து தள்ளுற மாதிரி வேகமாக போனான் சார் எனக்கே சங்கடமாக இருந்தது சரி நான் ஓரமாக அப்படி ஒதுங்கிட்டேன் போனவன் அந்த வேகத்தில் கரண்ட் கம்பத்தில் மோதி கீழே ஊந்துட்டான் சார் மூர்ச்சி ஆகிட்டான் நேயத்தை பற்றி பேசுகிறமேன்னு சொல்லி ஸ்கூட்டரை லாக் பண்ணிவிட்டு அவனை கொண்டு போய் தீபம் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி ஃபஸ்ட் எய்டெல்லாம் கொடுத்து அவன் மயக்கமாக்கிறானே அவன் வீட்டுக்கு ஃபோன் சொல்லி வெளியில் வந்து தெரிஞ்ச வந்தான் தேளியில் வந்து ஃபோன் பண்ணலான்னா அதுக்குள்ளே எழுந்து வந்துட்டான் பின்னாடி வந்து நிற்கிறான் சொல்ட்டு ஐயா வணக்கம் உன்னை இடிக்கிற மாதிரி தான் போனேன் நானும் மன்னிச்சுக்கோ அதை மனசில் வைக்காமல் என்னை கொண்டாந்து ஆஸ்பத்திரியில் சேர்த்து ட்ரீட்மெண்ட் கொடுத்த பற்றியா ரொம்ப சந்தோஷம் ஆனால் ஒன்று இதே மாதிரி உதவியை ஒரு காலத்தில் உனக்கு நான் செய்வேன் சண்டானப்பா உதவி உரைத்து உதவி உதவி வரைத்தன்று உதவி உதவி செய்யப்பட்டார் சால்பின் வரைத்தன்றி யாருக்கு உதவி எப்படி செய்யணுமோ அவனை பொறுத்தது தான் அந்த உதவியினுடைய அருமை பெருமையே நினைக்கிறேன் நான் அந்த குரலை மனசில் நினச்சின்னு வீட்டுக்கு வந்துவிட்டேன்